புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
bahujan samaj கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவு பார்த்தீங்கன்னா ரவுடிகளால் முடித்து கட்டப்பட்ட இந்த சம்பவம் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினரிடையேயும் தமிழக மக்களிடையேயும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில இதுவரைக்கும் இந்த விவகாரம் தொடர்பாக 21 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மிக முக்கியமாக அடுத்தடுத்து பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போதுதான் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கூட இருந்தே நம்பிக்கை துரோகம் செய்த துரோகி என்ற வகையில பார்த்தீங்கன்னா 22வது நபராக கட்சியினுடைய முக்கிய புள்ளி, காங்கிரஸ் கட்சியின் முக்கிய புள்ளியாக இருந்த அஸ்வத்தாமன் என்பவர் சிக்கியிருக்கிறார். யார் இந்த அஸ்வத்தாமன்? ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இந்த அஸ்வத்தாமனுக்கும் என்ன தொடர்பு? இந்த விவகாரத்துல தற்போது 22வது நபராக கைதாகி இருக்கக்கூடிய இந்த அஸ்வத்தாமன் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய இந்த மறைவிற்கு மிக முக்கிய புள்ளியாக செயல்பட்டிருக்கிறார், ஸ்கெட்ச் போட்டிருக்கிறார் என்ற பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அஸ்வத்தாமனுக்கும் என்ன நடந்தது? இந்த விவகாரத்துல இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் எல்லாத்தையும் தெள்ள தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த மோசமான மறைவிற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும், அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் தான் இந்த அஸ்வத்தாமன். வழக்கறிஞர் மட்டுமல்ல, குற்ற வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று வேலூர் மத்திய சிறையில் இருக்கக்கூடிய பிரபல தாதா நாகேந்திரனுடைய மகன், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் மாநில முதன்மை பொதுச் செயலாளர் என்று பல வகைகளிலையும் பிரபலமாக இருந்தவர் தான் இந்த அஸ்வத்தாமன். இவர் கைது செய்யப்பட்ட உடனேயே கட்சி பதவியையும் அடிப்படை உறுப்பினர் தகுதியையும் பறித்தது காங்கிரஸ் கட்சி. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல இந்த அஸ்வத்தாமன் எப்படி சிக்கினான்னா, ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்தில் போலீஸ் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ரவுடிகள் பொன்னை பாலு, வழக்கறிஞர் அருள் ஆகியோர் தான் இந்த அஸ்வத்தாமனுடைய பெயரை சொல்லியிருக்காங்க. அஸ்வத்தாமனை வரவழைத்து ஒரு நாள் முழுவதும் விசாரித்ததில் அவர் மட்டுமல்ல, அவருடைய தந்தையும் ஆயுள் தண்டனை கைதியுமான தாதா நாகேந்திரனும் ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு ஸ்கெட்ச் போட்டதுல முக்கிய புள்ளிகளாம். வட சென்னையின் பிரபல ரவுடியான அஸ்வத்தாமனின் தந்தை ரவுடி நாகேந்திரனுக்கு 2 மகன்கள். ஒருவர் இந்த aswathaman Congress கட்சியில இருக்கின்றார். மற்றொரு மகன் அஜித் ராஜு, இவர் பாஜகவுல முக்கிய நிர்வாகியாக இருக்கின்றார்.
இப்படி ரவுடிகளின் மகன்கள் காங்கிரசிலையும் பாஜகவிலையும் முக்கிய புள்ளிகளாக இருந்து வந்தனர் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அது சரி, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்ட அஸ்வத்தாமனுக்கு இருந்த மோட்டிவ் என்ன? ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அஸ்வத்தாமனுக்கும் அப்படி என்னதான் பகை இருந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கின்றது. ஒன்று பார் கவுன்சில் தேர்தல், இன்னொன்னு நிலத்தகராறு. அதாவது வழக்கறிஞராக இருக்கக்கூடிய இந்த அஸ்வத்தாமன் பார் கவுன்சில் தேர்தலில் போட்டியிட எல்லா வகையிலையும் முயற்சித்து இருக்கின்றார். ஆனால் அவர் போட்டியிடாத அளவுக்கு தடை ஏற்படுத்தி செக் வைத்திருக்கின்றார் இந்த ஆம்ஸ்ட்ராங். இதில் கடுப்பாகி போன அஸ்வத்தாமன் சிறையில் இருக்கும் தன்னுடைய அப்பா பிரபல வடசென்னை ரவுடி நாகேந்திரனிடம் நடந்ததை சொல்லி புலம்பி இருக்கிறான். விஷயத்தை கேள்விப்பட்ட நாகேந்திரன் கடும் கோபமாகி ஆம்ஸ்ட்ராங்கை பழிவாங்க தக்க சமயத்திற்காக காத்து கொண்டிருந்தான். அதே சமயத்துல இன்னொரு சம்பவமும் நடந்தது. அதாவது திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒரக்காடு ஊராட்சியில் உள்ள பிரபல சோப்பு கம்பெனிக்கு சொந்தமான இடம் சுமார் 155 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அந்த இடத்தை மணிஷ் என்பவரும் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகி ஒருவரும் வாங்க முடிவு செய்திருக்காங்க. அப்போது அஸ்வத்தாமன் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் தலையிட்டு 155 ஏக்கர் நிலத்தில் சுமார் 10 ஏக்கர் தங்களுக்கு தர வேண்டும் என்று கட்ட பஞ்சாயத்து செஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு ஏக்கர் சுமார் 2 கோடி எனவும் 20 கோடி ரூபாய் மதிப்புடைய இடத்தை தங்களுக்கு தர வேண்டும் என்று அஸ்வத்தாமன் மிரட்டி இருக்கின்றான். ஆனா மணிஷும் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகியும் இந்த பஞ்சாயத்து தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங்கிடம் போயிருக்காங்க. உடனே ஆம்ஸ்ட்ராங் தலையிட்டு அஸ்வத்தாமனிடம் பேசிய போது இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையில் தேவையில்லாமல் தலையிட்டு சிக்கலில் சிக்கிக் கொள்ள வேண்டாம் எனவும் சின்ன பையன் போல நடந்து கொள் எனவும் ஆம்ஸ்ட்ராங் அஸ்வத்தாமனை எச்சரித்திருக்கின்றார். நடந்த இந்த சம்பவத்தை பற்றி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் தன்னுடைய தந்தை வடசென்னை ரவுடி நாகேந்திரனிடம் அஸ்வத்தாமன் விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதனால் சிறையில் இருந்து கொண்டே நிலத்தை வாங்க உள்ள உரிமையாளர் மணிஷுக்கு ரவுடி நாகேந்திரன் மிரட்டல் விடுத்திருக்கிறார். அந்த மிரட்டல் தொடர்பாக காவல் நிலையத்திலையும் புகார் அளிக்கப்பட்டது. ஆனாலும் பிரச்சனை முடிவுக்கு வரல. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் தொழிலதிபர் ஜெயப்பிரகாஷ் என்பவரை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வழக்கில் அஸ்வத்தாமனை மீஞ்சூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தாங்க.
அப்போது தன்னை போலீசார் கைது செய்ய முக்கிய காரணம் ஆம்ஸ்ட்ராங் தான் என அஸ்வத்தாமன் நினைத்திருக்கின்றான். ஆகையால ஆம்ஸ்ட்ராங் மீது அஸ்வத்தாமனுக்கு முன்விரோத பகை புகைந்து கொண்டே இருந்தது. மேலும் மேலும் பகை அதிகரித்து கொண்டே போனது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தை ரவுடி நாகேந்திரன் நீதிமன்ற உத்தரவுப்படி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்ற போது விசிட்டர்ஸ் என்ற அடிப்படையில் ஆம்ஸ்ட்ராங்கின் எதிரிகளான பொன்னை பாலு, ஹரிஹரன், பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் மைத்துனர் அருள், பாஜகவில் முக்கிய புள்ளியாக இருந்த ரவுடி அஞ்சலை, அதிமுகவில் முக்கிய புள்ளியாக இருந்த ரவுடி மலர்கொடி மற்றும் ஆருத்ராவில் இருந்து சில பேரும் நாகேந்திரனை சந்தித்திருக்கின்றாங்க. இந்த சந்திப்புகளில்தான் இந்த சதி சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங்கை முடித்து கட்டுவதற்கான ஸ்கெட்ச் போடப்பட்டிருக்கின்றது. அந்த சதி திட்டத்தில் பிரபல ரவுடி நிழல் உலக தாதா சம்போ செந்திலும் சீசிங் ராஜா ஆகியோரும் முழு வீச்சில் செயல்பட்டிருக்காங்க. இதில் தற்போது ரவுடி நாகேந்திரனுடைய மகனும் அஸ்வத்தாமனின் சகோதரரான பாஜகவுடைய முக்கிய நிர்வாகி அஜித் ராஜுவையும் விசாரணை வளையத்திற்குள் தற்போது போலீசார் கொண்டு வந்திருக்காங்களாம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்துல அஸ்வத்தாமன் வெளிநாட்டிற்கும் சென்று வந்திருக்கானாம். அதாவது சம்பவம் நடந்த அன்று தான் இந்தியாவிலே இல்லை என்று காட்டிக்கொள்வதற்காக முன் எச்சரிக்கையில இறங்கி இருக்கின்றான் என்ற அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த அஸ்வத்தாமன் புரட்சி பாரதம் கட்சியினுடைய பூவை ஜெகன்மூர்த்திக்கு மிக மிக நெருங்கிய நட்புடன் இருந்திருக்கின்றான் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அஸ்வத்தாமனுடைய கைது குறித்து தகவல் கிடைத்தவுடன் தான் அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். விசாரணைக்கு பிறகு கைது செய்து விசாரணைக்கு பிறகு அஸ்வத்தாமன் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில அவரை 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதிகள் உத்தரவிட்டாங்க. இதனையடுத்து அஸ்வத்தாமன் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டான். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்தில் அஸ்வத்தாமன் முக்கிய குற்றவாளியாக இருக்கின்றார். எனவே அவனை மீண்டும் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருக்காங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம், ஆம்ஸ்ட்ராங்குக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததும் தெரிய வந்திருக்கின்றது. ஆம்ஸ்ட்ராங் அஸ்வத்தாமன் பழைய போட்டோ ஒன்றும் இணையத்துல வேகமாக பரவி வருது. அது என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய தன்னுடைய மகளின் முதல் பிறந்த நாள் விழா சமீபத்துல நடந்து முடிந்தது. அதுல அஸ்வத்தாமனும் கலந்து கொண்டிருக்கான். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு புத்தகம் ஒன்றையும் பரிசாக வழங்கி இருக்கான். இந்த போட்டோ தான் தற்போது இணையதளத்துல மிக பெரும் அளவுல வைரலாக பரவி வருகின்றது. துரோகிகள் உடனிருந்தே ஆம்ஸ்ட்ராங்கை திட்டம் தீட்டி முடித்து விட்டனர் என்று பல்வேறு தரப்பினரும் தற்போது குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இது மட்டுமின்றி இன்னொரு முக்கியமான விஷயமும் நடந்திருக்கின்றது. அது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைந்து 16வது நாள் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. அந்த 16ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வில் இந்த அஸ்வத்தாமன் பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் செல்வ பெருந்தகையோடு கலந்து கொண்டு ஒன்றும் தெரியாதவன் போல இரங்கல் தெரிவித்திருக்கிறான் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இதை குறிப்பிட்டு ஒரு நெட்டிசன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நினைவேந்தல் நிகழ்விலும் கலந்து கொண்டிருக்கிறான், எவ்வளவு திருட்டுத்தனம், கொடுமை அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்கிறாரு. அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மகளின் பிறந்த நாள் விழாவுக்கும் சென்றிருக்கிறான், இந்த நினைவேந்தல் நிகழ்வுக்கும் இந்த அஸ்வத்தாமன் சென்றிருக்கிறான். கூட இருந்தே குழி பறித்த துரோகியாக இருந்திருக்கிறான் இந்த அஸ்வத்தாமன். ஆகையால அரசியல்ல பார்த்தீங்கன்னா யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. அரசியல் எதிரிகள் அப்படின்றது அதிகம். ஆகையால அரசியல்ல ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்றத தான் இந்த சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. மிக முக்கியமாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா, பாஜகவின் முக்கிய புள்ளியாக இருந்த ரவுடி அஞ்சலை, அதிமுகவின் முக்கிய புள்ளியாக இருந்த மலர்கொடி, ரவுடி மலர்கொடி,
திமுகவின் விசுவாசியாக இருந்த பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் மைத்துனர் வழக்கறிஞர் அருள், அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸில் முக்கிய புள்ளியாக இருந்த வழக்கறிஞர் ஹரிஹரன்,
தற்போது சிக்கியிருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் மாநில முதன்மை பொதுச் செயலாளராக இருந்தவர். இப்படியா பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த விவகாரத்தில் சிக்கி இருக்கக்கூடிய இந்த முக்கிய புள்ளிகள் எல்லாமே ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு பொறுப்பில், மிக முக்கிய பொறுப்பில் இருந்திருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த மறைவு விவகாரத்திலையும் இதில் சம்பந்தப்பட்ட இந்த துரோகி அஸ்வத்தாமனை பற்றியும் இவன் செய்த இந்த சம்பவங்களெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அஸ்வத்தாமனுக்கும் என்னதான் பிரச்சனை, இந்த விவகாரத்தில் அஸ்வத்தாமன் சிக்கியது எப்படி அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.